பங்சாரில் கட்டுமான தளம் ஒன்றில் நேற்று கண்டெடுக்கப்பட்ட சடலம் கடந்த மாத இறுதியில் அப்பகுதியில் காணாமல் போன பிரிட்டிஷ் ஆடவருடையதே. உடலில் பச்சை குத்தி இருந்ததை வைத்து அது காணாமல் போன ஜோர்டன் ஜான்சன் டோயில் என அடையாளம் காணப்பட்டதாக கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் டத்தோ ருஸ்டி ஈசா கூறினார். இன்று நடைபெற்ற சவ பரிசோதனையில் உயரமான இடத்தில் இருந்து விழுந்ததால் நெஞ்சில் காயம் ஏற்பட்டதே அவரின் மரணத்திற்கு காரணம் என கண்டறியப்பட்டது. சம்பவ இடத்திலும் குற்றாம்சங்கள் எதுவும் இல்லை. எனவே இச்சம்பவம் ஒரு திடீர் மரணமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளதாக ருஸ்டி கூறினார். எனவே பொதுமக்கள் யூகங்களை எழுப்ப வேண்டாம் என அவர் கேட்டுக்கொண்டார். மென்பொருள் பொறியியலாளரான ஜான்சன் டோயில் வியட்நாமில் இருந்து மே 17ஆம் தேதி மலேசியா வந்தார். தனியாளாக மலேசியாவுக்கு சுற்றுலா வந்தவர் கடைசியாக மே 27ஆம் தேதி பங்சாரில் உள்ள ஹீலிமேக்ஸ் ஐரிஷ் பார் மதுபான விடுதிக்கு சென்றது அவரது தாயாருக்கு அவர் அனுப்பிய புகைப்படம் வாயிலாக தெரிய வந்தது. பிறகு அவரை காணவில்லை என ஜூன் 2ஆம் தேதி போலீசில் புகார் செய்யப்பட்டது. இந்நிலையில் நேற்று பங்சாரில் உள்ள கட்டுமான தளம் ஒன்றில் மின்தூக்கி செல்லும் பாதையில் அவரின் சடலம் சிக்கிக்கொண்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
மீன் சிகரெட் அல்லது செயற்கை மருந்துகள் கொண்ட வேப் திரவங்களின் ஆன்லைன் விற்பனை அதிகரித்து வரும் நிலையில் அதனை கண்காணிக்க தகவல் தொடர்பு ஆணையம் MCMCக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது என்று தகவல் தொடர்பு அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபட்சில் கூறியுள்ளார். இந்த அமலாக்கம் சுகாதார அமைச்சகத்தின் MOH அதிகார வரம்பிற்கு உட்பட்டது என்றும் தடை செய்யப்பட்ட பொருட்களின் ஆன்லைன் விற்பனையின் முடிவுகள் குறித்து MCMC விளக்க அறிக்கையை தயாரிக்கும் என்றும் மேலும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக மலேசிய காவல்துறையினர் மேற்கொண்ட பரிசோதனையில் வேப் பயன்பாட்டிற்கான செயற்கை மருந்துகள் விற்பனையை கண்டறிந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜொகூர், தெலங்கானோ, கிளாந்தான், பெர்லிஸ் மற்றும் கெடா உள்ளிட்ட பல மாநிலங்கள் வேப் விற்பனையை தடை செய்ய தக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவது பாராட்டுக்குரிய ஒன்று என்கின்றார் ஃபாமி. 8 அரசியலமைப்பு கேள்விகளை கூட்டரசு நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்கும் தனது விண்ணப்பத்தை நிராகரித்த உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மேல்முறையீடு செய்துள்ளார். புத்ராஜெயாவில் உள்ள மேல்முறையீட்டு நீதிமன்ற பதிவகத்தில் ஜைன், மகாட் மற்றும் மூராட் வழக்கறிஞர் நிறுவனம் மூலம் தனது மேல்முறையீட்டை PKR தலைவருமான அன்வார் தாக்கல் செய்தார். அன்வாரின் வழக்கறிஞர் டத்தோஸ்ரீ கே ராஜசேகரனை ஊடகங்கள் தொடர்பு கொண்டபோது அவர் இதனை உறுதிப்படுத்தினார். உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு பிறகு உடனடியாக நேற்று மேல்முறையீடு செய்யப்பட்டதாக அவர் கூறினார்.
8 அரசியலமைப்பு கேள்விகளை கூட்டரசு நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்கும் தனது விண்ணப்பம் தனிப்பட்ட விலக்குரிமையை பெறவோ அல்லது சட்ட மறு ஆய்வை தவிர்க்கவோ அல்ல என்று அன்வார் கூறினார். அரசியல் ரீதியாக ஊக்கமளிக்கும் நோக்கங்களுக்காக அல்லது நிறுவனங்களை சீர்குலைக்கும் வழக்குகளில் இருந்து மிக உயர்ந்த பொது பதவி பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்வதற்கான தேவையின் அடிப்படையிலும் இந்த விண்ணப்பம் உள்ளதாக அவர் கூறினார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak Global Indian Shopping Expo and Viral Food Festival 11இலிருந்து 15 June வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ பேராக்கில் 100க்கும் அதிகமான பூத்கள், 80% வரை டிஸ்கவுண்ட் என கலக்கலான ஷாப்பிங் கார்னிவல்.
மானிய விலையில் கிடைக்கும் திரவமய பெட்ரோலிய எரிவாயு LPG சிலிண்டர்களை வர்த்தகர்கள் பயன்படுத்துவதை நிர்வகிக்கும் விதிமுறைகளை மறு ஆய்வு செய்வதற்கு அமைச்சரவை ஒப்புக்கொண்டுள்ளதாக உள்நாட்டு வர்த்தகம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சர் அர்மிசான் முகமது அலி தெரிவித்தார். இந்த திருத்தங்கள் நுண்சிறிய அளவிலான உணவு மற்றும் பானங்கள் வர்த்தகர்களின் தேவைகளில் கவனம் செலுத்தும் என்றும் அந்த ஒழுங்குமுறை தொடர்பான தெளிவை உறுதி செய்யும் என்றும் அவர் கூறினார். 2021ஆம் ஆண்டின் விநியோக கட்டுப்பாடு விதிமுறைகள் திருத்தம் அல்லது PPKB 2021 தற்போது எந்த நேரத்திலும் 42 கிலோவுக்கு மேல் திரவமய இயற்கை எரிவாயுவை பயன்படுத்தும் எந்த ஒரு வணிகமும் திட்டமிடப்பட்ட கட்டுப்படுத்தப்பட்ட பொருட்கள் அனுமதிக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்று கூறுகிறது. தனது அமைச்சின் தலைமை செயலாளர் தலைமையிலான தொழில்நுட்ப குழு இந்த மறு ஆய்வை மதிப்பீடு செய்யும் என்பதோடு பல்வேறு தரப்பினரின் பரிந்துரைகள் மற்றும் கருத்துக்களை பெறும் என்றும் அர்மிசான் கூறினார். மறு ஆய்வு இறுதி முடிவு செய்யப்படும் வரை மானிய விலையில் சமையல் எரிவாயு சிலிண்டர்களை பயன்படுத்துவது தொடர்பாக உணவு மற்றும் எரிவாயு துறையில் உள்ள நுண் மற்றும் சிறு வணிகர்களுக்கு எதிராக எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படாது என்றும் அவர் தெரிவித்தார்.
பிரம்மாண்ட அரங்கம், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ 4இலிருந்து 8 ஜூன் வரை KSL Esplanade mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
காலங்காலமாய் இந்தியர்களுக்கு வாடகை வீடு கிடைப்பதில் குதிரை கொம்பாக உள்ள நிலையில் இப்போதும் அந்நிலை தொடர்வது பெரும் ஏமாற்றத்தையும் வேதனையையும் ஏற்படுத்துகின்றதென்று வலைத்தளத்தில் பெண் ஒருவர் பதிவேற்றிய காணொலிக்கு பல்வேறு கருத்து குவியல்கள் வந்த வண்ணமாக உள்ளன. இந்தியர்களுக்கு வாடகை வீடுகள் கொடுக்க தயங்குவதற்கு இந்தியர்கள்தான் காரணமே தவிர வேறு யாரும் இல்லை என்பதையும் காணொலியில் தெல்ல தெளிவாக கூறியுள்ளார் அப்பெண். வாடகையை சரிவர செலுத்தாதது, வாடகை வீடுகளை குண்டர் கும்பல் போன்ற தீ செயல்களுக்கு பயன்படுத்துவது மற்றும் வீட்டை ஒப்படைக்கும் பொழுது சேதப்படுத்தி கொடுப்பது போன்ற அட்டகாசங்களை பெரும்பான்மையான இந்தியர்கள் செய்வதால் ஒட்டுமொத்த இந்திய சமுதாயமும் இதில் பாதிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
உங்களுக்கு தெரியுமா எத்தனை வீடை போய் நான் பார்த்துட்டேன்ட்டு?
வீடு பார்த்தாலும் கால் பண்ணி நம்ம கேட்டோம்னா வீடு இல்ல சைனீஸ்க்கு மட்டும்தான், மலாய்க்காரவங்க வீடு பார்த்தோம்னா இல்ல மலாய்க்காரவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னா அப்ப நாங்கெல்லாம் எங்க போறது? நீங்க பண்றதும் அட்டகாசம் தான். நீங்க என்ன பண்றீங்க, வீடை எடுக்கிறீங்க, கேங்ஸ்டரிசம் பண்றீங்க. வீடை கொண்டு குடுக்கறப்ப கரெக்டா குடுக்கறது இல்ல, ஏதாவது பிரச்சனை உண்டாக்கிட்டு வீட்டை உடைச்சு போடுறீங்க, இல்ல வீடை அசிங்கமா குடுக்குறீங்க, இல்லன்னா டெபாசிட்டோ இல்ல வந்து அவங்களோட பேமெண்டோ ரெண்ட் பேமெண்டோ கொடுக்க மாட்டீங்க. நீங்க செய்யற சில விஷயங்கள்னால எங்க மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வீடு கிடைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
இந்நிலையில் கடந்த ஒரு மாதத்தில் 30க்கும் மேற்பட்ட வாடகை வீட்டு உரிமையாளர்கள் தனக்கு வீடு கொடுப்பதற்கு மறுப்பு தெரிவித்திருப்பது தன்னை பெரும் மன உளைச்சலுக்கு தள்ளி உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொண்டார். இந்நிலை மாற வேண்டுமானால் நாம் முதலில் நன்முறையில் மாற வேண்டும் என்று இந்திய சமுதாயத்தை நோக்கி அறிவுறுத்தி இருப்பதை காணொலியில் காணலாம். ஹாஜ் பெருநாள் விடுமுறையை ஒட்டி மக்கள் தங்களின் சொந்த மாநிலங்களுக்கு திரும்பத் தொடங்கியதைத் தொடர்ந்து வடக்கு தெற்கு விரைவு சாலை பிளஸ் மற்றும் கோலாலம்பூர் காரா விரைவு சாலை KLK ஆகியவற்றில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் வாய்ப்பு அதிகம் உள்ளது என்று மலேசிய நெடுஞ்சாலை ஆணையம் LLM தகவல் வெளியிட்டுள்ளது. இதற்கிடையில் கிழக்கு விரைவு சாலையில் வாகனங்கள் அதிகரிப்பதால் கோம்பாக் டோல் பிளாசா போன்ற இடங்களில் போக்குவரத்து அதிகரிக்க தொடங்கியுள்ளது என்று அவர் மேலும் கூறியுள்ளார். இருப்பினும் தெரங்கானோ அஜில் பகுதியில் சிறிது தாமதங்கள் ஏற்பட்டதை தவிர காராக்கில் இருந்து தெரங்கானு நோக்கிய போக்குவரத்து ஓட்டம் இதுவரை சீராக உள்ளது என்றும் அறியப்படுகின்றது. இந்நிலையில் நெரிசலை தவிர்க்க பொதுமக்கள் தங்களின் பயணத்தை இன்றே தொடங்குவது சால சிறந்தது என்று LLM பரிந்துரைத்துள்ளது.